அன்பார்ந்த நேயர்களுக்கு, vijayakanth அவர்கள் வந்து காலமானாருங்கிற செய்தி காலை பொழுதுல தமிழ்நாடு முழுக்க உள்ள அவருடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி செய்தியாக வந்து வழிதாங்க முடியாமல் அவங்கெல்லாம் கதறி அழுகுற காட்சி, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் சமீப காலமாக பல முறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட vijayakanth அவர்கள் அவருடைய சர்க்கரை அளவு அதிகமானதால் அவருடைய விரல்கள் வந்து நீக்கப்பட ஒரு சூழ்நிலை உருவாகி மருத்துவமனையுடைய அட்வைஸோடு அவருடைய விரல்கள் நீக்கப்பட்டிருக்கு. அந்த விரல் நீக்கப்பட்டதோடைய வேதனையை தாங்க முடியாமல் சிறு பிள்ளை மாதிரி அவர் கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாரு. அவருடைய அழுகையை ஆறுதல் சொல்கிற முயன்ற பிரேமலதாவும் தன்னை அறியாமல் அழுது அவருக்கு தைரியம் சொல்லியிருக்காங்க. கவலைப்படாதீங்க, இது ஒரு பெரிய இழப்பு இல்லை, உங்களுக்கு இனி எல்லாமே நல்லாயிடும், நீங்கள் மிக ஆரோக்கியமாக நீண்ட நாள் இருப்பீங்க அப்படின்ட்டு அழுதுகிட்டே ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. vijayakanth அவர்கள் வந்து வீரமாக அரசியல் செய்தார், வீரமான காட்சிகளில் திரைப்படங்களில் நடித்தார். ஆனால் உண்மையில் அவர் உள்ளத்தில் வந்து குழந்தையோட ஒரு கீழ் கீழான ஒரு இலகிய மனசு உள்ளவருங்கிறது அவருடைய அழுகையிலிருந்து அவருடைய குடும்பத்தாருக்கு உணர வச்சுச்சு. அவருக்கு குடும்பத்தார் மட்டும் இல்லாமல் மருத்துவர்களும் மிக சிறு பிள்ளைக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த விரல் அகற்றப்பட்ட வலி தாங்காமல் அவர் அழுத அழுகையெல்லாம் எண்ணி அவருடைய மரணத்துக்கு பிறகு கடைசி காலத்தில் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாருன்னு ஒவ்வொரு செயல்களாக சொல்லி பிரேமலதா vijayakanth அவர்கள் அழக்கூடிய காட்சி சுற்றி நிற்கக்கூடிய அந்த உறவுகளுக்கும் ரசிகர்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் மனவேதனையும் தாங்க முடியாத வலியையும் கொடுக்குது. அவருடைய இழப்பு வந்து திரைத்துறைக்கு மிகப்பெரிய நஷ்டம். பலருடைய கஷ்டங்களையெல்லாம் தன்னுடைய கஷ்டமாக எடுத்துக்கிட்டு உதவி செய்தவர். பலருடைய வேதனைகளையெல்லாம் அவர் தாங்கிக்கிட்டு பலருக்கும் உதவி செஞ்சார். அவர் வந்து இப்போ பல முறை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தாலும் இந்த முறை அவருக்கு வந்து கொரோனா தாக்குதல் இருந்ததுனால நுரையீரலில் வந்து அலர்ஜி ஏற்பட்டு அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அதனால் அவரை உடனடியாக வெண்டிலேட்டர் உதவிக்கு வச்சுருக்காங்க. வெண்டிலேட்டர் மூலியமாக அவருடைய உயிர் அவர் உடலில் வந்து உலா வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு இறுதி கட்டமாக அதுவும் செயலிழந்து அவருடைய உயிர் வந்து இந்த உலகத்தை விட்டு விடைபெற்று போயிருக்கு. அவர் தன்னுடைய பணிகளில் அவருடைய செயல்களில் மக்களுக்கு செய்த நிறையா நன்மைகளை எண்ணி எண்ணி அவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் கலைத்துறையினர்களும் கதறி அழுகிறதுலேருந்து மிக பிரபலியமான ஒரு தலைவரும் இரக்க சிந்தனை உள்ளவரும் ஒரு வள்ளல் குணம் படைத்த ஒருத்தர் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டாருங்கிற வேதனையை வந்து இன்னைக்கு எல்லாரும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. vijayakanth அவர்களுடைய அந்த குடும்பத்தாருக்கு நம்ம சேனல் மூலியமாகவும் ஆழ்ந்த இரங்கலை. நன்றி.